முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக ஒரு இரங்கல் செய்தி. தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரைக்கும் காணாத ஒரு துயர சம்பவம். கரூர் மாவட்டத்தில் தவெக தலைவர் விஜய் கலந்து கொண்ட பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு ஒரு இரங்கல் செய்தியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு தங்களோட ஆழ்ந்த இரங்கலையும், இன்னும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு மிக சீக்கிரமாக குணமடைந்து நல்ல முறையை வீடு திரும்பணும்னு பிரார்த்திக்கிறதா எங்களது அணியார் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும், ஆழ்ந்த இரங்கல். ஆனால் இந்த சம்பவங்கிறது ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம், கஷ்டமான சம்பவம் தான். எனக்கு காலையில் ஒரு 11 மணிலேருந்து நான் டிவி லைவ்ல பார்த்துருந்தேன். அந்த லைவ் கூட்டத்தை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு, நான் தேமுதிக கட்சி, உயிரே போனாலும் கேப்டனை தவிர யாருக்கும் ஓட்டு போட மாட்டேன், கேப்டன் சொல்கிறவங்களுக்கு ஓட்டு போடுவேன், அப்படித்தான் இருக்கும். இல்லைன்னா நோட்டாக்காவது போட்டு வந்துடுவேன், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் எனக்குள்ளாரியே ஒரு சின்ன ஒரு இது, ஒரு எளிய சாதாரண ஒரு நபருக்கும் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு கூட ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்குமோ அப்படிங்கிற ஒரு இது நேற்று அந்த கூட்டத்தை பார்க்கும்போது இருந்துச்சு. வாரம் வாரம் இவர் கூட்டம் போடுறாரு. இருந்தாலும் நான் நேற்று தான் லீவில் இருந்தேன். சரி லைவ் பார்க்கலான்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆன லைவ் எல்லா நியூஸ் சேனல்லையும் ஒரு ஒரு லைவ் மட்டும்தான் போயிட்டு ஒரு 11 மணிக்கு அவர் அந்த கரூர் மாவட்டத்துக்கு வராரு. அவ்வளோ ஒரு கூட்டம், அப்படி ஒரு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பரிப்பு. அப்போது ஒரு சரி சாதாரண ஒரு எளிய நபர்களுக்கும் கூட ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா அது கேப்டன் இருந்த சமயத்தில் அது இருந்துச்சு. கேப்டன் தன்னுடைய தொண்டர்களை எல்லாம் ஒரு எம்எல்ஏவாகவும் எம்பியாவும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு. எம்எல்ஏவை பார்த்தாரு, கவுன்சிலர்களாக நிறைய பேர் ஆனாங்க. ஒவ்வொருத்தரும் தங்களோட தகுதிக்கான பொறுப்புகளை வாங்கி நல்ல முறையாக இருந்தாங்க. அது சாமானியன, அதை எப்படி சொல்றது, ஒரு ஏழ்மையான இடத்துல இருக்கிற எங்களை மாதிரி ஆட்களுக்கு கூட ஒரு வாய்ப்பு கிடைச்சி. இந்த அரசியலில் இப்போ சூழ்நிலையில கேப்டனுடைய மறைவுக்கு அப்புறமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமோட எழுச்சி கம்மியானதுக்கு அப்புறமும் அந்த எளிய மனிதர்கள் அரசியல் அங்கீகாரம் பெறுறது ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயமா இருந்துச்சு. அதை வந்து இப்போ நேற்று அந்த கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு தோணுன விஷயம், எளிய மனிதர்களும் அவங்க அரசியலுக்கு வருவாங்க, அவங்களுக்கும் ஒரு ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அந்த லைவ்ல பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு தோணுன விஷயங்கள்லாம், இவ்வளோ கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், இந்த கூட்ட நெரிசலில் அத்தனை குழந்தைங்க இருக்காங்க. இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட யார் பார்ப்பா? இல்லை அப்படி ஒரு இது. நேற்று அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறமா பார்க்குற ஒரு போலீஸ்காரர் குழந்தைய தூக்கிட்டு ஓடுறாரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள. ஒருத்தர் வந்து தன்னோட குழந்தைய கையில் வச்சுட்டு கதறாரு. அந்த குழந்தை இறந்து கிடக்கு, கையில் வச்சுட்டு கதறாரு ட்ரீட்மெண்ட் பார்த்து. இது அந்த காலையில் பார்க்கும்போது அப்படியே டோட்டலாக வேற. எங்கள் தளபதி தான் வருவார், எங்கள் தளபதி தான் ஆட்சி பண்ணுவார். அத்தனை பெண்களும் அது வந்து எப்படி சொல்றது, இருக்கிறது தான் எல்லாருக்கும் தன்னோட தலைவர் பெரியவர் தான், யாரும் சின்னவங்கள்லாம் சொல்ல கிடையாது. ஆனால் அதுக்குன்னு ஒரு குழந்தைகள், அந்த குழந்தைய எப்படி பார்த்துக்கணும், நம்ம குழந்தைய நம்மளே போய் கூட்டத்தில் திக்கி திணறி வந்த காலில் அப்படி இருக்கும்போது குழந்தையெல்லாம் பிரச்சாரத்துக்கு கூப்பிடலாமா? நம்ம நினைக்கிற மெர்சல் படத்தில் வர மாதிரி தலைவர் வந்து நானும் விஜய் ரசிகர் தான், நான் கேப்டனுடைய தொண்டன், கேப்டனுடைய ரசிகன், அதுக்கப்புறமா விஜய் படங்களில் பார்க்கக்கூடிய மெர்சல் படங்களில் வர மாதிரி அப்படியே ராட்டினத்தை தூக்கி போட்டு இழுத்து அப்படியே தண்ணி டேங்க் உடச்சிட்டு வர மாதிரிலாம் வரமாட்டார். இப்போ அவரு குறை சொல்கிறத விட யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை. இது ஒரு துயரமான சம்பவம், நடந்திருக்கக்கூடாத விஷயம் நடந்துருச்சு. ஆனால் அதுக்கு காரணம் நாம, சரியா? இப்போது ஒரு மீட்டிங் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல இவங்க ஒரு பக்கம் மீட்டிங் போடுறாங்க, இந்த கூட்டம் எங்கேயோ இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு முன்னால். அந்த கூட்டம் அப்படியே சேர்ந்து அந்த வண்டியை கூப்பிட்டு வருது. அந்த வண்டி சக்கரத்துக்குள்ள யாராச்சும் மாட்டினா கூட தெரியாது. நான் அதெல்லாம் பார்த்தேன், இந்த சக்கரை எப்படி இப்படி இருக்கு, உள்ளே செட் பண்ணியிருப்பாங்களோ, இந்த கால்கடியே வராங்களே, யாராவது மாட்டிட்டாங்கன்னா என்ன ஆகுது, அதெல்லாம் நான் பார்க்குறேன். அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படி ஒரு கஷ்டப்பட்டு நம்ம போய் அப்படி பார்க்கணுமா? உங்களோட உணர்ச்சியும் உங்களோட உணர்வும் ஓட்டில் காட்டுங்க, நீங்க ஜெயிச்சுட்டு போங்க. நீ கிட்டத்தட்ட ஒரு 39 பேர் உயிர் அப்படி ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போன போலீஸ்காரங்க எல்லாம் பார்க்கும்போது உண்மையாக பரவாயில்ல, பாராட்டணும். இன்னைக்கு எல்லாம் அந்த நெட்டில் பார்க்கும்போது லைவ்ல பார்க்குறீங்க, கீழே கமெண்ட் திமுக வேண்டுன்றே பழி வாங்கிடுச்சு, வேணுன்ட்டு எல்லாம் இப்படி யாரும் பண்ண மாட்டாங்க, சரியா? 39 உயிர் போயிருக்கு. இதுக்கும் அவர் மேலே நிற்கும் போது ஆம்புலன்ஸ் ஒன்று போகுது, அவருக்கே அது தெரியல போல, அவர் ஏதோ நக்கலா கலாய்க்கிற மாதிரி என்னடா ஆம்புலன்ஸில் கூப்பிட்டு சார் நீங்கள் போகிறதான்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் போகணும்னும் போது வழி விட்டு சொல்லி விட்றாரு. என்னது ஆம்புலன்ஸில் நம்ம கொடி கட்டியிருக்கு. அந்த கூட்டத்துக்கு அரேஞ்ச் பண்ண ஆம்புலன்ஸில் தான் இதானவங்களை கொண்டு போகிறாங்க. அப்போவே கூட அவர் சுதாரிச்சுட்டு சரி கூட்டத்தை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடலாம், இல்லை அப்புறம் பேசல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நடந்திருக்கார். அவருக்கு அது என்ன மைண்ட் செட்ல இருந்தான்னு தெரியல. நேற்று வந்து அந்த 39 பேர் போகணும்னு நடந்திருக்கு. ஆனால் அது சரி பண்ணிக்கூடிய இது நம்மள மாதிரி தொண்டர்கள்ட்ட தான் இருக்கு. இந்த கூட்ட நெரிசல்ல குழந்தைகளையும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கூட்டு போகிற தவிர்க்கணும். நாமளே கூட அவ்வளோ ஒரு மேலே மேலே ஏறி நிற்கிறாங்க. இப்போ ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்து மேலே 4 பேர் நிற்கிறாங்க. அங்கே விழுந்தவங்கள மிதிச்சு அப்படியே போறாங்க. ஒருத்தர் கதறாரு, தன்னோட ஒய்ஃப் இறந்துட்டாங்க, 2 குழந்தைகளும் இறந்துட்டாங்க. என்ன சொல்றது? நல்ல அரசியல் மாற்றம் மாற்றம் மாற்றம்ன்ட்டு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அது மட்டும் இல்லாம இப்போ டிவியில பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏதோ ஆளுங்கட்சி ஏன்னு சரி பண்ண மாதிரி சரியான முறையில பாதுகாப்பு கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கல. அவங்கெல்லாம் கொடுத்தாங்க. நம்ம கையாளுறது சரியா கையாளல. ஜெயலலிதா அம்மாலாம் பிரச்சாரத்துக்கு வரும்போது தடுப்பு போட்டிருப்பாங்க, அந்த சைடு தான் இருப்பாங்க. இந்த கார் ஃப்ரீயாக தான் வரும், ஃப்ரீயாக தான் போகும். அதுவும் அவ்வளோ கூட்டம் தான். அது இதை விட பயங்கரமான கூட்டம். அப்ப நம்ம கண்ட்ரோல் இல்லாம நம்ம வந்து வேணும்னே பப்ளிசிட்டி பண்ணதா எப்படி என்ன தெரியும். ஆனா இதெல்லாம் தவிர்த்துருக்கணும். இப்போ உயிர் போச்சு, உயிர் யார் திருப்பி கொடுப்பா? கிட்டத்தட்ட 39 பேர், அதுவும் குழந்தைகள்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நேற்று அந்த குழந்தைகள்லாம் பெட்ல தூக்கிட்டு வராங்க. ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, அந்த கதறாங்க. உயிர் போச்சு, என்ன பண்ண முடியும்? கதறி என்ன பண்ண முடியும்? ஏன் அந்த கூட்டத்துக்கு வந்தானோ தோணுது. ஆனா அது தோணாது. இப்ப டிவில எல்லாம் லைவ்ல உட்காந்துட்டு சரியான முறையில கூட்ட நெரிசல் கண்ட்ரோல் பண்ணி, எப்படி கண்ட்ரோல் பண்றது? நீங்க கேட்கணும் ஃபர்ஸ்ட், நீங்க தான் கேட்கணும். நீங்க மேல மேல ஏறி போயிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி இருக்கும்? தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. வருத்தக்குரிய நாள் இது. நேற்று ஒரு கருப்பு தினமாக அறிவிக்கணும். நன்றி, வணக்கம். இனிமேல் இது மாதிரி நடந்துக்காம அனைத்து கட்சியிலும் நடந்துக்கிட்டா சந்தோஷம்.